அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போ ஒரு பேக் நெக் டிசைனு எப்படி டிசைன் வைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அளவுகள்லாம் அதை அளந்து அளந்து அப்படியே ஸ்க்ரீனில் ஓடுது, அதை பாருங்கள். ஷோல்டர் அளவு 5.5, கழுத்துக்கு 2.25 இன்ச்சு, உள்கழுத்து 2.25 இன்ச்சு எடுத்துருக்கிறேன். இங்கே கழுத்து இறக்கம் வந்து 9.5 இன்ச்சு. அதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டு கழுத்து வரைஞ்சிக்கலாம். பாக்ஸ் போட்டு நம்மளுக்கு என்ன கழுத்து வேணுமோ அது மாதிரி ஒரு வரைஞ்சிக்கலாம். அப்படியே ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அந்த ரவுண்டு மார்க் பண்ணுறேன். இப்போது இந்த மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஒன்றா வச்சு பின் பண்ணியிருக்கிறேன். அப்போ தான் துணி நகராது இருக்குது, நம்மளுக்கு வெட்டுறக்கும் கரெக்டாக வரும். இனி வெட்டிக்கலாம். அவ்வளோதான். இனி வந்து கேன்வாஸு ரெண்டாக மடக்கி வச்சுருக்கிறேன். அதில் வந்து நமக்கு உள்கழுத்து வெட்டின அளவை வச்சு அதில் மார்க் பண்ணிக்கிறோம். அப்போ தான் நம்மளுக்கு அளவு கரெக்டாக வரும். அந்த உள்கழுத்து துணி வச்சு அப்படியே அது மேலேயே ரூலில் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு வெளியே நான் மார்க் பண்ணதுக்கு அந்த பக்கம் 1.25 இன்ச்சு, ஏகம் 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சு அப்படியே ஒவ்வொரு டாட் வச்சுட்டு வரோம். அதுதான் நம்மளுக்கு தைக்கிற அளவு. அப்படியே ரவுண்டாக மார்க் பண்ணிக்கிறோம். இதுதான் நம்மளுக்கு வெட்டுறக்கு அது கரெக்டான இது. அதுலேயே அந்த 1.25 இன்ச்சு குறிஞ்சதில் அப்படியே ஏகம் வெட்டிக்கலாம். இனி கேன்வாஸில் சென்டரில் ஒரு கட் மார்க் போட்டுக்கலாம். இப்போது ரோஸ் கலர் கிளாத்தில் வச்சு தான் இந்த கேன்வாஸ் வச்சு அடிக்கிறோம். அதனால் வந்து இந்த சீலைக்கு இந்த ப்ளவுஸுக்கு சேரீ வந்து இந்த ரோஸ் கலர் மாதிரி வருது. அதனால் ரோஸ் கலர் கிளாத்தில் வச்சு டிசைன் கொடுக்கலான் இருக்குது. இப்போது கேன்வாஸுக்கு அது வெட்டி வச்சாச்சு. அது வச்சு அதில் அடிக்கணும். இப்போ கேன்வாஸு ஒரு சைடு தான் மார்க் பண்ணியிருக்கிறோம். அப்போ இன்னொரு சைடு மார்க் பண்ணுறதுக்கு கேன்வாஸ் கடையில் அப்படியே திருப்பி வச்சோம்னா இந்த இதில் அப்படியே அதோட லைட்டு அதோட கலர் தெரியுது பாருங்க. அப்படியே அதில் அப்படியே வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு வரைஞ்ச இடத்துல அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம். இனி ரோஸ் கலர் துணியில் வச்சு அதை அப்படியே அந்த நம்ம வரைஞ்சதில் அப்படியே வச்சு ஏகம் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். அப்படியே நம்ம வரைஞ்சது மேலேயே அப்படியே தையல் அடிச்சுக்கிறோம்.
இனி வெட்டிக்கலாம். இது வந்து அதே மாதிரி அப்படியே எல்லாம் ஏகம் ஓரம் மடக்கி அடிச்சுக்கோணும். இப்போ ப்ளவுஸில் வந்து லைனிங் துணியும் லைனிங் துணிக்கு கீழே இப்போ நல்ல கடை மேலே இருக்கணும். உள்கடையில் லைனிங் வச்சு அதை அப்படியே அடிச்சுக்கிறோம். ஏன்னா அதை அடித்து திருப்புறதில்ல, கேன்வாஸ் தான் வச்சு அடித்து திருப்புறோம். அதனால் உள்கடையில் லைனிங் வச்சு அப்படியே பின் பண்ணியிருக்குது கரெக்டாக. அதில் அப்படியே வச்சு லைனிங் ஜாயின் பண்ணிக்கலாம். கழுத்து பக்கம் ஒரே மாதிரி ஒரு அரை இன்ச்சு அளவில் அப்படியே ஏகம் அடிச்சுட்டு வரோம். அரைஞ்சுக்கு கொஞ்சம் கம்மி, அவ்வளோதான். இப்போது ஒரே மாதிரி அடித்தாச்சு. இனி இதில் வந்து நம்ம கேன்வாஸு இப்போ ஓரம் மடக்கி வச்சுருக்கிற கேன்வாஸு அந்த ரோஸ் துணியில் இப்போ தையல் போட்டதுக்கு அதுக்கு பக்கத்துலேயே சும்மா ஒரு நூலளவு தான் விட்டு அப்படியே நாம் பாட்டுக்கு ஏகம் வெட்டிக்கலாம். இப்போது இந்த வெட்டின பகுதி தான் நம்மளுக்கு கழுத்தில் வச்சு அடிக்கிறதுக்கு. உள்கடையில் வச்சு நம்ம மேல் கடையில் நல்ல கடை பக்கம் திருப்பணும். இந்த ரோஸ் கலர் ஒரே பட்டையை நம்மளுக்கு நல்ல கடை பக்கம் வரும். கரெக்டாக இதுக்கும் வச்சு ஒரு சென்டரில் ஒரு குண்டூசி குத்திட்டோம்னா ஒரே அளவில் அப்படியே நிற்கி நம்மளுக்கு அடிக்கிறதுக்கும் சௌகரியமாக இருக்குது. அப்படியே வச்சு அடிச்சுக்கலாம். இனி லைட்டாக ஒரு கட் மார்க் போட்டு அப்படியே திருப்பிக்கலாம். இது கொஞ்சம் கழுத்து நம்மளுக்கு ஸ்டிஃபாக நிற்கிறதுக்கோசரம் இந்த கேன்வாஸ் வச்சு அடிக்கிறோம். இல்லாட்டி நம்ம துணியவே அடித்து திருப்பி இது பண்ணாலும் நம்ம கேன்வாஸ் வைக்கிற மாதிரி வர்றதில்லை. இப்போது ஏகம் மேல் கடை அந்த இடம் குண்டூசி குத்துன இடம். இப்போ ஏகம் அப்படி திருப்பிட்டு ஒரு படிமான தையலாட்ட போட்டுக்கலாம். கழுத்து ஓரமாக ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். அப்படியே வச்சு ஏகம் ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. இப்போ அந்த படிமான தையல் போட்ட பக்கம் ஒரு பைப்பிங்கு ப்ளவுஸ் கலரில் பைப்பிங்கு வெட்டி இது பண்ணிக்கலாம். இப்போ 1.5 இன்ச்சுக்கு வெட்டி ஜாயின் பண்ணி வச்சுருக்குது பைப்பிங் கிளாத்து. நீ அப்படியே வச்சு நம்ம அந்த உள்கடையில் நல்ல கடையில் வச்சு நம்ம உள்கடைக்கு வர்ற மாதிரி அதை திருப்பணும். வச்சு அடிச்சுக்கலாம். ஒரு கைடு அளவுக்கு வெளியிட்டு வச்சு அடித்து இனி அந்த பைப்பிங் திருப்பி அடிச்சுக்கலாம்.
இப்போல்லாம் காற்று பயங்கரமாக அடிச்சிட்ருக்குது. காற்றோட சவுண்டே தான் வருது. ஆடி மாதம் காற்று ஆரம்பிச்சிருச்சு. இனி வந்து பின்பக்க டாட்டு அடிச்சுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் பின்பக்க டாட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே எக்ஸ்ட்ரா கிளாத்து கொடுத்து மடித்து அடிச்சுக்கலாம். இப்போது டாட்டு பிடிச்சிக்கலாம். ரெண்டு பக்கம் ஷோல்ட்ரு சென்டரில் நாமளே குறித்து அப்படியே அடிச்சுக்கிறோம். நீ அந்த பக்கம் டாட்டு இதை அடித்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கிளாத்து நாம் வந்து துணியிலேயே மடக்கி அடிக்கிறதுக்கு இல்லாத அந்த லைனிங்கில் எக்ஸ்ட்ரா கிளாத்து கொடுத்து அடிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கு. இப்போ 1.5 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் வெட்டி வச்சுருக்குது. இப்போ அதை அடிச்சுக்கலாம். அதை ஜாயின் பண்ணி திருப்பி மடக்கி அடிச்சிட்டோம்னா ஃபினிஷிங் நல்லா நீ பார்க்குறக்கு நல்லாயிருக்கு. நீ உள்பக்கம் திருப்பி அதை ஒரு மடக்கு மடக்கி அடிச்சுக்கிறோம். அவ்வளோதான், எல்லாம் அடித்தாச்சு. இப்போ டிசைன் கொடுக்குறக்கு 3.5 இன்ச்சு 3.5 இன்ச்சில் கிளாத் எடுத்துருக்குது டிசைனுக்கு. அதை ரெண்டாக மடக்கி அந்த மடக்கின பக்கம் அப்படியே ஏகமாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறோம். இப்படி ஓட்டி மடி அதையே திருப்பி ஓட்டுறோம். அதே மாதிரியே இந்த 4 துணியும் மடக்கி மடக்கி அப்படி ஓட்டுறோம். பப்ஸ் மடிம்பாங்க. அந்த பப்ஸ் மடியிலேயே இப்போ ரெட்டை துணியில் வர்ற மாதிரி நம்ம மடித்த கடை அந்த பிசுறு கடையில் அப்படியே அடிச்சுக்கிறோம். ஃபோல்டிங் பக்கம் இல்லாத ஆப்போசிட் சைடு அந்த பிசுறு பக்கம் அதை அப்படியே நாவாட்டம் 4 துணியும் அடிக்கிறோம். அடிச்சுட்டு கொஞ்சம் பிசுறு எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் பிசுறு பிசுறாக இருக்கிறதெல்லாம் வெட்டி கரெக்ட் பண்ணிக்கலாம். சேஃபாக அதையெல்லாம் வெட்டிக்கிறோம். இப்போ இந்த கலரில் ஒன்று அந்த கலரில் ஒன்றா வச்சு ஒரே மாதிரி அந்த பிசுறு பக்கம் முதல்ல அடித்தது அதே இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி அடிக்கிறோம். இப்படி அடித்து மடி அதை இப்படி திருப்பிக்கிறோம். அதே மாதிரி அந்த டிசைன் அடித்ததையும் அதையும் அடித்து திருப்பிக்கலாம். கரெக்டாக மூளைக்கடை வச்சு அதே மாதிரி திருப்பி ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இப்போ அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரெண்டு டிசைன் ரெடியாக இருக்குது. இது எப்படின்னா நம்ம அடித்ததுக்கப்புறம் அதையும் திருப்பிக்கிறோம். திருப்பி ஏதோ ஒரு குச்சியாட்டம் எடுத்து ஊசியாட்டம் இருக்கிறத விட்டு நல்லா அந்த சேஃபாக வர்ற மாதிரி திருப்பிக்கிறோம். இப்போ ரெண்டு துணியும் ஒத்த துணி பப்ஸ் இல்லாத இது ரெண்டு கலரில் பப்ஸ் மடி வருது. இப்போது இப்படி இது பண்ணிக்கிறோம். இனி வந்து இந்த துணியை இப்படி மடக்கிக்கிறோம். இப்போது மடக்கினது அந்த மடக்கு முக்கு மேலே இருக்கணும். இந்த வெட்டு பக்கம் நம்ம அடித்த பக்கம் இப்படி கீழே இருக்கிறது பாருங்கள், நல்லா பார்த்துக்குங்க. இப்படி மடக்கி அந்த சேஃபாக இருக்கிறது முக்கு அந்த மேலே இருக்கிறது அதையும் ஒரு கோடு ஓட்டுற மாதிரி ஓட்டுறோம். பப்ஸு கடையில் மேலே இருக்கிற பக்கம் மடக்கி ஒரு ஓட்டம் ஓட்டுறோம். அதுக்கு ரெண்டு தையல் ஓட்டிக்கிறோம். இப்போது அதை அழுங்காது விரித்து விட்டோம்னா பப்ஸு இதில் வந்து உள்ளே ஒரு துணியாக இருக்குது, மேலே ஒரு துணியாக இருக்குது. கீழே அந்த ரெக்கையாட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு அப்படியே ஒரு தையல் ஓட்டினோம்னா அது ஒரு டிசைனாகவும் பார்க்குறக்கு. இப்போ இப்படி அழுத்தி பிடிச்சி கீழே ஒரு விரல் விட்டோம்னா அது கொஞ்சம் அமுத்து கொடுத்துக்கு பப்ஸு மாதிரியே வந்துடும். அப்படியே வச்சு ஒரு அடி அடிச்சுக்கிறோம். இப்போது எக்ஸ்ட்ரா அந்த பிசுறுகளை வெட்டிக்கலாம். இப்போது ரெண்டு பப்ஸ் ஆச்சு. மேலே ஒரு கலராக இருக்குது, உள்ளுக்குள்ளே ஒரு கலராக இருக்குது இந்த பப்ஸ். இது மாதிரி நான் நிறைய இது மாதிரி அடித்து வச்சுருக்கிறேன். இனி அதெல்லாம் வச்சு நம்ம ப்ளவுஸில் அந்த ரோஸ் கலர் வச்சு கேன்வாஸ் வச்சு அடித்ததில் உள்ளே வச்சு வச்சு அப்படியே அடிக்கிறோம். அப்படி உள்ளே சொருகி கரெக்டாக வச்சு மேலே ஷோல்டர் அடிக்கிறதுக்கு தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் மடி உள்ளே சொருகிக்கிறோம். அப்படியே ஒவ்வொரு டிசைனாக ஒவ்வொரு பப்ஸ் இதாக வச்சு வச்சு அப்படியே வச்சு அடிக்கல. இது ஒரு சின்ன சிங்கிள் பப்ஸுக்குமே இது மூணு கலராக இருக்கிற மாதிரி மூணு பொட்டி பொட்டியாக வர்ற மாதிரி இந்த டிசைன் வரும். இது ப்ளவுஸ் கலர் இந்த ப்ளூ கலரு, சீலையோட முந்தானியும் ப்ளவுஸ் இந்த கலரு, சேரீ வந்து இந்த ரோஸ் கலரில் வந்த மாதிரி தான் வருது. அதனால் சில்க் காட்டனில் அந்த ரோஸ் கலர் கொடுத்து இதில் ஜாயின் பண்ணி அடிச்சிட்ருக்குது. சேரீ வந்து காப்பர் கலரு, அதனால் காப்பர் பீடு காப்பர் லேஸு தான் வச்சு அடிச்சிருப்பேன். இதுக்கு கோல்டன் கலர் வச்சோம்னா நம்ம சேரீக்கும் அதில் இருக்கிற புட்டாஸ்க்கும் ப்ளவுஸில் வர புட்டாஸ்க்கும் வித்தியாசமாக இருக்குது. இப்போது ஏகம் எல்லா இதையும் வச்சு அடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டிசைன் பாருங்கள், பார்க்குறக்கு எவ்வளோ லுக்காக இருக்குது. நம்ம அந்த கேன்வாஸ் வச்சு அடித்ததுக்கு இந்த பப்ஸ்லேயுமே ரெண்டு கலராக மூணு கலராக வர்றதுக்கு பார்க்குறக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போது ஏகம் ஒரே மாதிரி வச்சு அங்கே ஷோல்டரில் தையலுக்கு ஒரு அரைஞ்சு விட்டு அது வரைக்கும் கொண்டு போய் லாஸ்ட் வரைக்கும் இதையும் வச்சுக்கிறோம்.
அவ்வளோதான். இப்போ இது வச்சு அடித்தாச்சு. இனி வந்து காப்பர் கலர் லேஸ் வச்சு டிசைன் கொடுத்துக்கலாம் அந்த கேன்வாஸ் வச்சு அடித்ததில். இப்போ நாம் உள்ள சொருகின இடத்துல அந்த காப்பர் கலர் லேஸு, சீலையில் இந்த காப்பர் கலர் வர்றதுனால காப்பர் கலர் வைக்கிறோம். இதே கோல்டு கலர் வச்சோம்னா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா எடுப்பாக. ஆனால் ப்ளவுஸில் ஒரு கலரு, சேரீயில் ஒரு கலருங்கிற மாதிரி இருக்குது. அதனால் காப்பர் கலர் வச்சு ஏக ஒரு தையல் ஓட்டிக்கலாம். இது மாதிரி ஓட்டிட்டு அந்த பைப்பிங் ஓரத்தில் கூட மறுபடியும் இன்னொரு லைன் இதே மாதிரி கொடுத்துக்கலாம். நிறுத்தி நிறுத்தி அப்படியே கொஞ்சம் திருப்பி திருப்பி ஃபஸ்ட்டு ஒரு தடவைக்கு மட்டும் அப்படி அடிச்சுட்டு மறுபடியும் ரெண்டாவது தையலுக்கு ஏகமாக ஒரே மாதிரி கொண்டு வந்துக்கலாம். அவ்வளோதான். வேணுங்கிற அளவுக்கு லேஸ் எடுத்துகிட்டு கடைசி வரைக்கும் கொட்டி அதை ஒரு ஓட்டு ஓட்டி மறுபடியும் திருப்பி ஏகம் ஒரு தையல் ஓட்டிக்கலாம். இதே மாதிரியே பைப்பிங் ஓரத்தில், கழுத்து பக்கம் பைப்பிங் ஓரத்தில் இன்னொரு லைனு லேஸ் கொடுத்து அடிச்சுக்கலாம். இப்போ பீடு வைக்கிறது, கோல்டு பீடு வச்சோம்னா நல்லா எடுப்பாக தெரியும். ஆனால் நாம் சொன்ன மாதிரி தான் காப்பர் புட்டாஸ் வர்றதுனால இது வந்து இது நாட்டு கொடுக்குறக்கு, அதுக்கும் லேஸ் வந்து காப்பர் கலர் லேஸு தான் நாட்டுக்கு கயிறு வச்சுருக்குது. இப்போ அதை டிசைன் வச்சு அடிச்சுக்கலாம். கொஞ்சம் ஒரு முக்கோணமாக வர்ற மாதிரி வச்சு அதே ரோஸ் கலர் துணியில் வச்சு வச்சு அடிச்சுக்கலாம். இது அந்த டிசைனுக்கு வர்றது, அந்த கயிற்றுல கீழே தொங்குற மாதிரி இருக்கிறதுக்கு. இப்போ இது இப்படி ரோஸ் கலரும் லைனிங் துணியும் வச்சு அடித்து, இதில் அந்த காப்பர் கலரு லேஸ் வச்சு அடித்து அதில் அந்த தொங்குற மாதிரி வச்சு அடிச்சிட்டோம்னா பார்க்குறக்கு நல்லாயிருக்கு. கரெக்டாக எல்லாம் சேஃபாக வெட்டிக்கிறோம். அதை வச்சு அடிச்சுட்டு சேஃபாக வெட்டி அடிச்சுக்கலாம். அது முக்கோணமாட்டம் வெட்டி கீழே கொடை மாதிரி இருக்கணும், மேலே முக்கோணமாட்டம் கீழே கொடையாட்டம். அதையே இப்படி திருப்பிக்கிறோம். இப்போ இதுக்கு மேலே அது அந்த வச்ச இடத்துல அப்படியே ஏகமும் லேஸ் வச்சு அடிச்சுக்கலாம். அதை ஒரு படிமான தையல் போட்டுட்டு ரெண்டு இதுக்குமே ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் லேஸ் வச்சு அடிச்சுக்கலாம். இனி அந்த லேஸ் வச்சு டிசைன் அந்த ஓரமாக லேஸ் டிசைனாக வர்ற மாதிரி ஓரத்தில் அதே மாதிரி அந்த பக்கமும் வேணுங்கிற அளவுக்கு இது பண்ணிவிட்டு அதை வெட்டிட்டு மறுபடியும் இதுக்கும் டபுள் தையல் போட்டுக்கணும். டபுள் தையல் போட்டாச்சு. இப்போது அந்த நாட்டில் வச்சு வச்சு அடிச்சுக்கிறோம். வச்சு அடித்து ரெண்டு பக்கமும் நாட்டுக்கு வச்சு அடிச்சுக்கிறோம். நல்ல கடை உள்ளே போகிற மாதிரி வச்சு ஒரு ஓட்டு ஓட்டி உனி திருப்பிக்கலாம். கொஞ்சம் அந்த எக்ஸ்ட்ரா இதெல்லாம் வெட்டி விட்டு போட்டு இனி திருப்பிட்டோம்னா நம்மளுக்கு கயத்துக்கு டிசைன் ரெடி. அவ்வளோதாங்க. இனி நாம் அந்த அடித்து வச்சுருக்கிற நெக்கில் அளவு பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணி இந்த கயிறு அதில் வச்சு அடிச்சுக்கிறோம். இப்போ ரெண்டு பக்கம் கழுத்து ஒரே மாதிரி வச்சு அதில் எங்கே கயிறு வைக்கணும்னு அந்த இடம் மார்க் பண்ணிக்கிறோம். ஷோல்டருக்கு கீழே ஒரு 2 இன்ச் அளவுக்குள்ளே குறித்து இதையும் வச்சு அடிச்சுக்கலாம். கயிற்றை வச்சு 2-3 தையல் அது மேலே அப்படியே லைட்டாக போட்டு போட்டு எடுத்துட்டோம்னா கயிறு வச்சாச்சு. இப்போ 2 கயிறும் வச்சாச்சு. இனி பீடு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். காப்பர் கலர் பீடு தான் எடுத்துருக்குது. சுகர் பீடை விட கொஞ்சம் பெருசு. இனி அந்த பூவாட்டு இருக்கிறதுலேயும் அந்த அதற்கு கீழே ஆப்போசிட் சைடும் வைக்கணும். வச்சு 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 முதல்ல எடுக்க தைச்சிக்கலாம். ஆனால் எதையுமே ஒட்டக்கூடாது. தைச்சோம்னா மட்டும்தான் எந்த பிரச்சனையும் இல்லாத அப்படியே நல்லாவும் இருக்குது. ஒட்டினோம்னா 2 தடவை தண்ணியில் போட்டோம்னா அது கழண்டு வர்ற மாதிரி வந்துடும். அதை ஒவ்வொரு தடவையும் தொந்தரவு. எந்த வேலை பண்ணாலும் தைச்சிடணும். தைச்சா மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்டோன் வைக்கிறதா இருந்தாலும் எதாக இருந்தாலும் தைச்சிடணும். இப்போ அது எல்லா இதுலேயுமே ஏகம் அப்படியே ஒரு தையல் போட்டுக்கலாம். கயிறு வளர்த்தியாக போட்டுட்டேன், அதனால் கொஞ்சம் சிக்கி சிக்கி வர்ற மாதிரி வருது. அளவாக போட்டுட்டோம்னா நம்ம வேணும் கீழே மறுபடியும் கீழே ஜாயின் பண்ணி பண்ணி தைச்சிக்கலாம். எல்லா இடத்துலையுமே அந்த மொக்கு வர்ற மாதிரி இடத்துலையுமே அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு இது அந்த இடத்துல அந்த கீழே அந்த பெருக்கலாட்டம் வர்ற இடத்துல அங்கே ஒரு பாசி வச்சு அடிக்கிறோம், தைச்சுக்கிறோம். சின்ன கயிறு எடுத்துட்டால் கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது.
இனி கார்னரில் டிசைனோட கார்னர் இதே மாதிரியே இப்போ வச்சுருக்கிற மாதிரியே ஒவ்வொரு டிசைனுக்கு ரெண்டு இடத்துல ரெண்டு இடத்துல இந்த காப்பர் பீடு முதல்ல அதை தைச்சிக்கலாம். ஏக ஒரே மாதிரி தைச்சிக்கிறோம். இந்த இடம் இந்த இடம்னு ஏக தைச்சிக்கிறோம். நீ தைச்சிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ தைச்சிட்டேன். அது போக உள்ளே வந்து ஒயிட் ஸ்டோனு ஏகம் தைச்சிருக்கிறேன். அது பாருங்க, ஹோல் ஸ்டோனாக தான் வாங்கிக்கணும். ஒயிட் ஸ்டோனு ஒட்டுற ஸ்டோன் இல்லை. ஹோல் ஸ்டோன் இருந்தால் தான் அதில் ரெண்டு பக்கம் ஹோல் இருக்குது. அதில் நாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சௌகரியமாக இருக்குது. ஏன்னா அந்த ஸ்டோனையும் ஒட்டக்கூடாது. வெள்ளை கலர் நூல் போட்டு ஒவ்வொரு ஸ்டோன்லேயும் ரவுண்டு ஓட்டை இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி அதில் போட்டு போட்டு எடுத்து கோர்த்துக்கணும். எத்தனை தடவை தண்ணியில் போட்டாலும் எந்த தொந்தரவும் வராது. நம்ம தைச்சிட்டோம்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு தைச்சி மறுபடியும் ஒட்டிட்டு மறுபடியும் ரெண்டு தடவை ரெண்டே தடவையில் உளுந்துரும். இப்படி தைச்சிக்கிறோம். இப்போ ஏகமே அதே மாதிரி ஒயிட் ஸ்டோன் இது பண்ணியிருக்கிறேன். இனி கீழே வந்து அதை முடிச்சு போட்டுக்கலாம். இது வரைக்கும் தைச்சதை ஒரு முடிச்சு போட்டு எடுத்துக்குவோம். அவ்வளோதான். இப்போ ஏகம் தைச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.